நம்ம ஹீரோவை இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி ரொம்ப சந்தோஷமா இருக்கா. இதனை தெரிஞ்சுக்கிட்ட இந்த பொண்ணோட அப்பா வீட்டுல வந்து பார்க்கலான்னு வராங்க. தன்னோட பொண்ணு கல்யாணம் ஆகி மாப்பிள்ளையோட நல்லா இருக்கானே இவங்க அப்பாவும் சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவோட அப்பா தன்னோட மருமகளை கடையில உள்ள கல்லாலேயே உட்கார வச்சிடுறாரு. ஆனா இதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோவோட அம்மா தான் உட்கார்ந்து இருப்பாங்க. இதனா பார்த்ததும் இந்த அம்மாக்கு பிடிக்காம போயிருது. இவங்க வச்சிருக்க ஹோட்டலோட பேரு நம்ம ஹீரோவோட தங்கச்சி பேர்ல தான் இருக்கும். இப்ப நம்ம ஹீரோக்கு மனைவின்னு வந்ததும் மனைவி பேர்ல ஹோட்டல்ல மாத்திடுறாரு. இதனா பார்த்த தங்கச்சிக்கு ரொம்ப கோவமா வருது. இப்ப நம்ம ஹீரோவோட தங்கச்சி கல்லாப்பட்டியில உட்கார்ந்து நம்ம ஹீரோவோட மனைவிய வேலையா வாங்கிட்டு இருக்காங்க. இதனா பார்த்துட்டு இருந்த இந்த பொண்ணும் பொறுக்க முடியாம அவங்க வீட்டுல சண்டையும் போட ஆரம்பிச்சிடுறா. இங்க நடக்கிற எல்லா சண்டையும் அவங்க வீட்டுல சொல்றனால அவங்க அம்மாவும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் நீ அமைதியா போகணும்னு சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ளயுமே நிறைய சண்டை வந்து இந்த பொண்ணு கோச்சுக்கிட்டே அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறா. இந்த பொண்ணு சண்டை போட்டு போனாலும் நம்ம ஹீரோவும் அவங்க வீட்டுக்கு போய் சமாதானம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாலும் நம்ம ஹீரோவோட அம்மாவும் தங்கச்சியும் ஏதோ ஒரு சண்டையை இழுத்து அந்த பொண்ணை மறுபடியும் அவங்க வீட்டுக்கே அனுப்பிடுறாங்க. இப்படியே இந்த பொண்ணுக்கு வளகாப்புனா முடிஞ்சு ஒரு அழகான பெண் குழந்தையும் பிறந்துருது.